Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கார் செட்டை எப்படி அந்த கார் செட்டோட ஹோல்டர்லேருந்து ரிமூவ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் கார் செட்டை வந்து நம்ம அந்த காரோட ஹோல்ட்ரு, இப்போ அலுமினியம் ஹோல்ட்ரு மாதிரி வரும், அதுக்குள்ளே மாட்டிட்டோம் அப்படின்னு சொன்னால் ரிட்டன் நம்ம கையாலலாம் இப்படி எடுத்திங்கனாலாம் கார் செட்டு வராது. பிராண்டடில் ஃபுல்லாக ஃபிட்டிங்லாம் அப்படி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து இந்த கார் செட்டோட அந்த அவுட்ரு கவரை ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிக்கணும். இதான் நான் சொன்ன அந்த அலுமினியம் ஹோல்ட்ரு. இதிலேருந்து ரிலீஸ் ஆகாது கார் செட்டு. பார்த்திங்கன்னா ரொம்ப டைட்டாக இருக்கும். இதை நம்ம ஈஸியாக வெளியே எடுக்கலாம். அதுக்கு நம்மகிட்ட ஒரு axaframe இருந்தால் போதும். என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து இந்த அலுமினியம் ஹோல்டருக்கு இடையில ஒரு கார் செட்டுக்கு இடையில இந்த சின்ன கேப் இருக்குது பார்த்திங்களா, இது வழியாக இந்த மாதிரி axaframe உள்ளே வர திணிச்சிடணும். இப்படி திணிச்சிட்டு உள்ளே வர திணிச்சிட்டு பாருங்கள். திணிச்சிட்டு இப்படி தென்னி தென்னிட்டே இழுக்கணும். அப்படி இழுத்தீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு இந்த சைடு லாக்கு விடும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த சைடு லாக் விட்டுட்டு இப்போ அதே மாதிரி அதுக்கு ஆப்போசிட் சைட்லேயும் இந்த அலுமினியம் பீடிக்கும் பீடிங்க்கும் கார் செட்டுக்கும் இடையில இந்த மாதிரி axaframe உள்ளே வர விட்டுட்டு இப்படி இப்படி விட்டு எடுத்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கார் செட்டு வந்து ஈஸியாக வெளியே வந்துடும். ரொம்ப சிம்பிள் தான். நான் சொன்ன மெத்தடு படி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டெப் ஸ்டெப்பாக ஈஸியாக வெளியே எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா கார் செட்டை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக இழுத்துட்டேன். இப்போ எப்படி லாக் ஆகிருக்கும் அப்படின்னு சொல்லி காமிக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கேப் வழியாக தான் நம்மளுக்கு இந்த லாக் இருக்கும். இந்த லாக்கை நம்ம இந்த axaframe வச்சு உள்ளே விட்டு தென்னும்போது பார்த்திங்கன்னா அது ரிலீஸ் ஆயிரும். அதே மாதிரி தான் ரெண்டு பக்கமும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி நம்ம எடுத்த மெத்தடில் ஒரு பக்கம் நம்ம அந்த axaframe விட்டுட்டு அதுக்கப்புறம் அதை இழுத்துட்டு அதுக்கப்புறம் அடுத்த சைடில் விட்டுட்டு அதை இழுத்தோம். அதே இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வரல அப்படின்னா ரெண்டு பக்கமும் axaframe ஒவ்வொன்றும் சொருகி விட்டு இழுத்திங்கன்னா வந்துடும். நம்ம எதுக்காண்டி இதை செட்டை எடுத்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா இந்த ஆண்டனா கேபிள் உருவி இருந்துச்சு, அதனால் எஃப்எம் சரியாக கேட்கல, அதனால தான் அந்த கேபிள் இழுத்தோம். கண்டிப்பாக இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோஸ் நம்ம சேனலில் கண்டிப்பாக வந்துகிட்டே இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.